வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மகரம் பல பிரச்சனைகள் தாண்டி நார்மல்சி வர போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுசுமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனல்லேயே அந்த முழு பதிவு நாங்கள் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பல பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தானே செய்யும். அந்த சில பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சனி சூப்பராக இருக்கார். சனி மூணாம் பாவம் நிறைய நல்லது செய்ய போகிறாரு. ஆனால் குரு பகவான் வந்து ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் அப்படின்றதுனால நிறைய என்ன பண்ணுவார்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றதை ஏற்படுத்துவார். வயிறு வந்து பார்த்திங்கன்னா சரியாமை, நெஞ்சு கரிச்சல், வயிறு உப்புசம், அப்பப்போ வயிறு வலி வர்றது, அடிக்கடிக்கு லூஸ் மோஷன் ஆகிறது, மலச்சிக்கல், இந்த irritable bowel syndrome, inflammatory bowel disease அப்படின்லாம் சொல்லுவாங்க. வயிறு குடல் சார்ந்த பிரச்சனைகள், நெஞ்சு கரிச்சது, நெஞ்சு கொடுத்துறது, இதனால் வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் குரு பகவான் ஏற்படுத்துவார். அப்போ இந்த குரு பகவானை ஏற்படுத்துகிற காம்ப்ளிகேஷன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சில ப பரிகாரங்கள் செய்யலாம். அதில் என்ன பரிகாரங்கள் ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பாருங்கள், வீட்டில் தட்சிணாமூர்த்தியினோட காயத்ரி தினந்தோறும் பாராயணம் பண்ணுறது ஒரு உன்னதமான பரிகாரமாக இருக்கும். தட்சிணாமூர்த்தியினோட காயத்ரி வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை, ஐம்பத்தி ஒரு முறை, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு தினந்தோறும் பாராயணம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே அது முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் இருக்க ஈஸ்வரன் கோயிலில் வியாழக்கிழமை போய் கொடுக்கறது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை என்ன பண்ணுங்க, சுண்டல், இந்த வெள்ளை மூக்கடலை சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து செஞ்சு தாளிச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பூண்டு போட வேண்டாம். சரிங்களா? பூண்டு போட வேண்டாம், வெங்காயம் போட வேண்டாம். அந்த மாதிரி தாளிச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு தொன்னையில் கொடுங்க. எத்தனை கணக்கு கொடுக்கணும்னா ஏழு, ஒம்பது, பதினொன்று, இருபத்தி ஒன்று. இல்லைங்க நாங்கள் நிறையவே செஞ்சுருக்கோம் அப்படின்னா எத்தனை வருதோ கொடுங்க. இது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.